ஜெனரல் பாடி இருந்தது. அந்த ஜெனரல் பாடியில் அழைப்பு வந்தது. அந்த ஜெனரல் பாடிக்கு நம்ம போயிருந்தோம். போயிருக்கும்போது பொதுச் செயலாளர் வந்து அந்த அந்த மீட்டிங்கில் வந்து எல்லாரையும் வந்து வைரஸ் அது எதிர்த்து போட்டிட்டவங்களாம் வைரஸ் அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார் பொதுச் செயலாளர் விஷால் அவர்கள். அப்படி இருக்க சூழ்நிலையில் நாங்கள் அப்போ கூட எதுவுமே அங்கே பேசிக்கல. அதுக்கப்புறம் வந்து அஜெண்டாலே இல்லாத ஒரு மேட்ரு கடன் வாங்கி தான் பண்ண போகிறாங்க அப்படின்றது, அதனால அஜெண்டாலையும் அது இல்லை. சரி, வெளியில் வந்து நான் வந்து ஒரு ட்வீட் பண்ணேன் என்னன்னா, ஆனால் விஷால் பொதுச் செயலாளர் பேசின ஒட்டுமொத்த வீடியோவும் அவர் லைவாக வந்து வெளியில் வந்துருச்சு. ஏன்னா பொதுக்குழு வந்து நம்ம எப்பயுமே அப்புறமா தான் ப்ரெஸ் மீட் பண்ணுவோம். அவர் பேசுறதெல்லாம் லைவ்லாம் வந்துச்சு. சரி, வெளியில் வந்துருச்சு, தப்பு தப்பாக பேசுறாருன்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கு முன்னாடி இப்படிலாம் பேசக்கூடாது, ஒரு பொதுச் செயலாளராக இருந்தா பேசக்கூடாதுன்னு அந்த டைம் நம்ம சொன்னோம். ஸோ அந்த டைமில் சொன்னதுனால அப்போ வந்து நமக்கு என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அதில் வந்து கடன் வாங்கி பண்ணுறதா இருந்தது. அப்போ நான் ஒரு டியூட் போட்டிருந்தேன். என்ன டியூட் போட்டேன்னா, அதாவது விஜயகாந்த் சார் வந்து நம்ம கடன் அடைச்சி தான் நம்ம வந்து இந்த பில்டிங்கை வந்து மீட்டெடுத்தாங்க. இப்போ திருப்பியும் நம்ம கடன் வாங்கி பண்ணுறதுல எந்த அர்த்தம் இருக்குது, அதை நம்ம பண்ணாமல் தவிர்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒரு டியூட் போட்டேன். அது மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு தான் போட்டேன். அப்புறம் இந்த வைரஸ்லாம் பேச பேசினதை நான் ஒரு வலைத்தளத்தில் நான் வந்து பேசும்போது இது பேசுறது சரியில்லைன்னு சொன்னது தாங்க என்னுடைய விஷயம். இதுக்கு ஆறு மாதம் தற்காலிக நீக்கம் சொல்லி ஒரு செயற்குழு அவங்க போட்டு ஆறு மாதம் தற்காலிக நீக்கம் பண்ணாங்க. தற்காலிக நீக்கம் அப்படி தற்காலிக நீக்கம் பண்ணிட்டு அந்த ஆறு மாதம் தற்காலிக நீக்கம் முடிஞ்சிருச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறு மாசம் தற்காலிக நீக்கம் பண்றாங்க. ஒரு செயற்குழு வந்து என்னன்னா, அடுத்த ஒரு செயற்குழு மீட்டிங் போட்டு அவங்க அந்த நீக்கப்பட்ட மெம்பருக்கு தன் நீ என்ன அந்த பொசிஷன்ன்றதை சொல்லணும். நீக்கம் தொடருதா இல்லைன்னா என்னன்றதையாவது அவங்க சொல்லணும். அந்த லெட்டரும் நமக்கு வரல. சரி, நம்ம நீக்கம் முடிஞ்சிருச்சு போல இருக்கு, ஏன்னா தற்காலிக நீக்கம் போட்டிருக்காங்கன்னு நம்ம பொதுக்குழுக்கு போறோம். அந்த ஜெனரல் பாடிக்கு நம்ம போறோம். வெளியில எல்லாம் கையெழுத்து வாங்குறாங்க, எல்லாம் போறாங்க, மதிப்பு இருக்கு. அங்கே போனோன்னு உட்காடுறோம். உட்கார்ந்தோன்னா ஒரு சலசலப்பு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் வர வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நாங்களும் அவங்க என்ன பேசுறாங்களோ, பொதுச் செயலாளர் வந்து தப்பு தப்பாக தான் பேசினாரு, அதையும் மீறி கேட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு இது சுமூகமாக தான் நடந்துச்சு. இப்படி திருப்பியும் இந்த ஆறு மாதம் திருப்பியும் இந்த பொதுக்குழுக்கும் லெட்டர் வரல. ஒன்று செயற்குழுலேருந்து அவங்க மீட்டிங் போட்டு அந்த லெட்டர் வந்து நம்மளுக்கு வரணும். அந்த செயற்குழு போட்டு அந்த லெட்டர் திருப்பி உங்களுக்கு தொடருதுன்னு போட்டு வரணும். அந்த விஷயமே அவங்க பண்ணலை. பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஆறு மாதம் நீக்கம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. திருப்பி இந்த பொதுக்குழுக்கும் நான் லெட்டர் கேட்டு கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு லெட்டர் சங்கத்துக்கு வந்து இது மாதிரி இல்லைங்க அப்படின்னு. அப்புறம் பொதுக்குழு வந்தது தப்புன்னு சொல்லி ஒரு லெட்டர் கேட்டாங்க. அது வந்து நீங்கள் வந்தது தப்பு அது அப்படின்னு அதுக்கும் நான் லெட்டர் கொடுத்தேன். இப்படி தொடர்ந்து லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருந்து இன்னைக்கு ஒரு கடிதம் எனக்கு வந்தது. என்னன்னா, அதான் நிரந்தர நீக்கம். அதாவது வந்து இந்த கடிதம் வந்து நிரந்தர நீக்கம், ஏன்னா உறுப்பினர் பதவியிலிருந்து நிரந்தர நீக்கம். என்னை மட்டும் இல்ல, பாபி அவர்களையும் கூட, அந்த வில்லன் நடிகர் பாக்யராஜ் சாரை நீ நிரந்தர நீக்கம் பண்ணாங்களா, நீக்கத்துல தான் இருக்காங்க, தொடர்ந்து இருக்காங்க. பட் நிரந்தர நீக்கம் பண்ணாங்களான்றது நம்மளுக்கு தெரியல இன்னும். அது வந்து கன்ஃபார்மா எனக்கு தெரியல. பட் இவங்க வந்து இதுதான் இவங்களுடைய போக்கா இருக்கு. இந்த சொசைட்டி ஆக்ட் வந்து எலெக்ஷன் வந்து கண்டிப்பா வைக்கணுன்றதான் கடமை. அப்படி இருக்கும்போது இவங்க தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் தொடர்ந்து கேட்குறாங்க அப்படின்னா பரவாயில்ல, மூணு வருஷமா எலெக்ஷன் வேண்டாம் அப்படின்னு இவ்வளோ நாள் என்ன நீக்கம் பண்ணாம இப்போ என்ன நீக்கம் பண்றதுக்கு என்ன காரணம்? நான் எலெக்ஷன் நின்று டிப்பான் பயம்.
அவங்களுக்கு அதுதான், வேற என்ன இந்த டீம் ஃபார்ம் ஆகும், எலெக்ஷன் வந்து பயன்ற ஒரு மேட்டர் தானே தவிர, இவ்வளோ நாள் செயற்குழு நடந்திருக்கு, அப்போ என்ன நீக்கிருக்கலாமே. தொடர்ந்து வந்து இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ இப்போ வந்து எல்லாம் கரெக்டாக நீக்கினாங்கன்னா, நிரந்தர நீக்கம் பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம் அது? இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.